இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். கடவுள் அவர் எவ்வளவு அன்பானவர் என்று உங்களிடம் நான் கேட்டால் என்ன கூறுவீர்கள்? கடவுளா? அவர் மிகவும் அன்பானவர். அளவு கடந்த அன்பு என் மீது கொண்டுள்ளாரே, எனக்காகத்தான் இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதாய் பல பதில்கள் உங்களிடமிருந்து வரும். என்னென்ன பதில்களை நீங்கள் கூறினாலும் அதைவிட ஆயிரம் பதினாயிரம் மடங்கு அவர் அன்பானவர். தனக்கென்று எதையுமே வைத்துக் கொள்ளாமல் தன் ஒரே பேரான மகனை கூட நமக்காக கையளித்தார். நீங்கள் கொண்டுள்ள அனைத்துமே இயேசு கொடுத்ததுதான். அதை வைத்து மகிழ்ச்சியாய் இயேசுவை போற்றுங்கள். உங்களிடம் எவை இல்லை என்று நீங்கள் இன்று எண்ணுகிறீர்களோ, வருந்துகிறீர்களோ, அதை இனிவரும் நாட்களில் நிச்சயம் இயேசு கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவரின் உள்ளத்தில் எப்போதும் நிறைந்து இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அது தன் மக்களின் சுக வாழ்வுதான். இன்றைய இறைவார்த்தையும் அதையே கூறுகிறது. நாம் வாழ்வு பெறும் பொருட்டு தம் ஒரே பேரான மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நீங்கள் வாழ்வு பெற வேண்டும், பாவத்திலிருந்து மீட்படைய வேண்டும், இருளின் ஆதிக்கத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும், அடிமைத்தனத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்காக தன் ஒரே மகனை தெய்வீக பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவர் செய்த இந்த செயல் ஒன்றே போதும், வேறு எந்த விளக்கமும் வேண்டாம். ஆண்டவர் நம்மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார் என்று தெளிவாக விளங்கும். நம்மில் யாராவது ஒருவர் அவர் செய்ததைப் போல செய்ய துணிவோமா? மாட்டோம். நமக்குள் ஒரு சுயநலம் இருக்கின்றது. நான், எனது, என் பிள்ளைகள், என் குடும்பம், என் பெற்றோர் நன்றாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அது.
இதுதான் மனிதனுக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த நொடி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உயிரோடு இருக்கின்றீர்கள் என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை நம் ஆண்டவர் இயேசு உயிருடன் வாழ்கின்றார், நம்மேல் அளவு கடந்த பாசம் கொண்டிருக்கின்றார் என்பதும். இதை மட்டும் மனதார நாம் உணர்ந்து கொண்டால் நம் தேவைகளுக்காக மட்டுமே இயேசுவை தேட மாட்டோம். மாறாக உண்மையாகவே அவரை நேசிப்போம். The delight of the heart is recognizing God's love. இருதயத்தின் உண்மையான மகிழ்ச்சி என்பது இறைவனின் அன்பை புரிந்து கொள்வதில்தான் உள்ளது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் வாழ்வு பெறவும் சுகமாய் தங்கியிருக்கவும் உமது மகனையே இந்த உலகிற்கு கையளித்தீர். உமது மேலான அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டு அதே போல் மற்றவர்களையும் உம்மையும் நேசிக்க நல்லதொரு மனதை எங்களுள் தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.